அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம உளுத்தம்பருப்பு வெல்லத்தை வச்சு ஆடி மாத ஸ்பெஷலுக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம தேவையானது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்துடலாம். இந்த கப்பில் வந்து நான் ஒரு கப் வந்து உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு, ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய், மூணு ஏலக்காய். நீங்கள் ஏலக்காய் பொடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு வந்து இடித்த வெல்லம். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையும் யூஸ் பண்ணிக்கலாம், சர்க்கரையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். இப்போ இதை வச்சு எப்படி ரெசிபி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். நல்ல ஒரு அடிகனமான கடாயில் நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் வந்து உளுத்தம்பருப்பு அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு நம்ம வந்து வறுத்துக்கலாம். பருப்பு வந்து நல்லா நிறம் மாறி வாசனை வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு ஸ்பெஷல் ஸ்வீட், ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்வீட். ஆடி கும்மாயம்னு சொல்லிட்டு ஆடி மாதத்துக்கே ஸ்பெஷலான ஒரு ஸ்வீட். அம்பாளுக்கு ஆடி மாதம் ரொம்ப விசேஷம். அதுவும் இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமையாக இருக்குது. இந்த ஸ்வீட்டை வந்து நம்ம பண்ணி அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். அதனால் இந்த ஸ்வீட்டை கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பருப்பு வந்து நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், பருப்பு வந்து நல்லா செவந்து வந்துடுது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நம்ம வறுத்த உளுத்தம்பருப்பையும் ஒரு பிளேட்டில் பாருங்கள் நம்ம கொட்டியாச்சு. இப்போ அதே கடாயிலேயே நம்ம எடுத்து வச்ச அந்த ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து நல்லா கலர் மாதிரி வரணும். நீங்கள் இந்த டிஷ்ஷு பார்த்தீங்கன்னா ஹெல்த் வைஸாக பார்த்தாலும் ரொம்ப ரொம்ப ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ். உளுத்தம்பருப்பு போட்டு பண்ணுறோம். அதே மாதிரி இங்கே பாசிப்பருப்பு சேர்க்குறனால ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ரெசிபியும் கூட. பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் மெயினாக வந்து நீங்கள் இந்த ரெசிபியை பண்ணி தரலாம். இடுப்பு எலும்புக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது உளுத்தம்பருப்புலாம் சேர்த்து பண்ணுறனால. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வறுத்து ஒரு பொடி வந்து ரெடி பண்ணுவோம். அந்த பொடியை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். எப்போனாலும் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பெல்லாம் வந்து நீங்கள் இந்த ரெசிபி பண்ணணுமோ அந்த பொடியை டக்குன்னு யூஸ் பண்ணி நீங்கள் இந்த ரெசிபியை வந்து பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷும் கூட இது. இப்போ இந்த பருப்பு வந்து நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், பாசிப்பருப்பு வந்து நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு. இப்போ இதையும் வந்து நம்ம உளுத்தம்பருப்பு ஆட் பண்ண அதே பிளேட்லேயே நம்ம வந்து இதை கொட்டிடலாம். இப்போ அதே கடாயிலேயே நம்ம எடுத்து வச்ச அந்த ஒரு ஸ்பூன் பச்சரிசி அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். அரிசி வந்து கொஞ்சம் பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. பாருங்கள், அரிசி வந்து நம்ம நல்லா பொரிஞ்செடுத்து அரிசி நல்லா பொரிஞ்சதும் அதே பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். நம்ம ஸ்டவ்வை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இங்கே பிளேட்டில் நம்ம வறுத்த அந்த உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, பச்சரிசி மூணையுமே நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இப்போ இது மூணுமே வந்து நல்லா கூலாகட்டும். இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூலாகட்டும். கூலாகிறதுக்குள்ளே பாருங்கள், இங்கே வந்து நம்ம ஒரு பேன் வச்சுருக்கோம். அதில் நம்ம எடுத்து வச்ச அந்த ஒரு கப் இடித்த வெல்லம் அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் வந்து வெல்லம் எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து ரெண்டு கப் வந்து தண்ணி one is to two ratio உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
அதே கப்லேயே ரெண்டு கப் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இந்த வெல்லம் வந்து க பாகாகணும்னு இல்லை, வெல்லம் கரைஞ்சாலே போதும். அப்படியே ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். வெல்லம் வந்து பாருங்கள் நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்துடுது. இப்போ இந்த வெள்ளை கரைசல் வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இப்போ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இங்கே நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூலாக எடுத்து பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே ஏலக்காய் வந்து சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபைன் பவுடராக நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு பாருங்கள் பொடி நல்லா நைஸாக இருக்குன்னு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெள்ளைக்கரைசல் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக கூலாக எடுத்து இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் வந்து சம்டைம்ஸ் அடியில் டஸ்டெல்லாம் இருக்கும். அதனால் நல்லா இதை ஃபில்டர் பண்ணி வெள்ளைக்கரைசலை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபில்டர் பண்ண வெள்ளைக்கரைசல் ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ண போகிறதில்ல, வெறும் கடாயில் மட்டும் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த பொடியை ஃபஸ்ட்டு நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கூடவே நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த அந்த வெள்ளைக்கரைசல் அதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வெள்ளைக்கரைசல் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம இதில் சேர்க்கணும், கெட்டி தட்டிடும். அதனால் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கூலாக எடுத்து இப்போ நம்ம இந்த வெள்ளைக்கரைசல் அதை ஆட் பண்ணி சைட் பை சைடாக அப்படியே வந்து நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாவை பாருங்கள், இந்த மாதிரி சேர்க்க சேர்க்க கிளறிக்கலாம். அதனால தான் நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணாமல் ஃபஸ்ட்டு வந்து இந்த கரைசலை வந்து நம்ம நல்லா பைண்டு பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அடுப்பில் வச்சு நம்ம கிளற மட்டும் செஞ்சால் போதும். அதனால் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எல்லா வெள்ளை கரைசலையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எந்த லம்ஸும் இல்லாமல் இதை வந்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் நம்ம இதை வந்து நல்லா கலந்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வந்து வச்சாச்சு. அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். டைம் ஆக ஆக நல்லா கெட்டியாக வரும். இது எல்லாமே நல்லா வெந்து நல்லா கெட்டியாக வரும். அதனால் மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் வெந்து எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு அப்படின்னு. இன்னுமே வந்து நல்லா திக்காக கடாயில் வந்து ஒட்டாமல் வரணும். இப்போ இதில் வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்ச அந்த ரெண்டு ஸ்பூன் நெய்யை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். நெய்யை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய்யை வந்து நம்ம சேர்த்துருந்தோம். இப்போ மீதி ஒரு ஸ்பூனையும் நம்ம வந்து சேர்த்தாச்சு. அதையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து நல்லா கிளற வேண்டியதான். எல்லாமே நல்லா பைண்டாகி வரணும். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். கடாயில் வந்து நல்லா ஒட்டாமல் வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா பார்க்கலாம். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸாக ஆகும். மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா கிளறிக்கோங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பாருங்கள், மிதமான சூட்லேயே வச்சுட்டு நம்ம வந்து நல்லா கிளறணும். பேனில் ஒட்டாமல் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு இந்த ஒரு உருண்டு வரணும். கடாயில் ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஆடி கும்மாயம் சூப்பராக ரெடி ஆகிடுத்து. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுவோம்.
கண்டிப்பாக எல்லோரும் இந்த ஆடி வெள்ளிக்கு இந்த ஆடி கும்மாயம் செட்டிநாடு ஸ்பெஷலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.